sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, வைகாசி மாதம் இருபத்தி நான்காம் நாள், அமாவாசை திதி இன்று மாலை ஆறு மணி ஏழு நிமிடம் வரை. ரோஹிணி நட்சத்திரம் இன்று இரவு எட்டு மணி பதினாறு நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் ஆகிய செவ்வாயின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள எதையும் செய்வதற்கு உகந்த நல்லதொரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு பொருள் விற்பதற்கு அல்லது ஒரு பொருளை வாங்குவதற்கு அல்லது சொந்த வாழ்க்கை, வேலை, தொழில், வியாபார அமைப்புகளில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எதையும் செய்து வெற்றிகள், பணவரவுகளை அடையக்கூடிய லாபமுள்ள நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு தொலைதூர பயணங்கள் அமையக்கூடிய நல்ல நாளாக ஒரு நாற்பது ஐம்பது வயசுக்கு மேற்பட்டவர்களுக்கு இன்றைக்கு அமையும். வடக்கு நோக்கிய பயணம் இன்றைக்கு இருக்கும். ஒரு தொழில் ரீதியிலான நீண்ட தூர பயணம் போயிட்டு ஒரு ஒரு வாரம் கழித்து வர்ற மாதிரியான அமைப்பு. ஒருத்தரை போய் பார்த்துட்டு வந்துடுவோம், ஒரு ஆர்டரை போய் பிடிச்சிட்டு வந்துடுவோம். ஃபோனில் பேசுகிறத விட இவரை போய் நேரில் பேசினா தான் இன்றைக்கு சரியாக வரும் என்பது மாதிரியான ஒரு பயண ஏற்பாடுகள் இந்த வாரத்திலேயே அமைந்து அதன் மூலமாக வாழ்க்கை அப்படியே தொழில் போன்றவைகளில் ஒரு உதவிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. இளைய பருவத்தினருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு மேற்கு நோக்கி போகக்கூடிய வாய்ப்புகள் வரக்கூடிய ஒரு வெளிநாடு வெளிமாநில கனவுகள் பலிக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. நீண்ட நாட்களாக உதவி செய்யாத ஒரு நண்பரின் மூலமான சில பல உதவிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாகவும், பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு சிக்கனமாக இருக்கக்கூடிய நல்ல நாள். வருகின்ற வருமானத்தை அப்படியே சேர்த்து வைக்கக்கூடிய தன்மை. வேலைக்கு போகின்ற மனைவிகள் அனைவருக்குமே இன்றைக்கு கணவர்களால் ஏதேனும் ஒரு நிலையில சந்தோஷ அமைப்புகள். வீட்டிலேயே ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களுக்கு கூட கணவர் கொடுக்கக்கூடிய ஒரு பொருளை சேமிக்க வைக்கக்கூடிய அமைப்பு, அல்லது பணத்தை இது வரைக்கும் ஒரு மாதிரியாக செலவாகிக்கிட்டே இருக்கு, எங்கேயா சிக்கனம் பண்றது என்பது மாதிரியான சூழல்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு பத்து சதவிகிதமோ இருபது சதவிகிதமோ சேர்த்து வைக்கிறோம் என்பது எதிர்காலத்தில் குழந்தைகளுக்கோ குடும்பத்திற்கோ நன்றாக இருக்கும். ஒரு அசுப செலவுகள் வரும்போது கை கொடுக்கும் என்பது மாதிரியான சேர்த்து வைக்கக்கூடிய எண்ணங்கள் வருவதோடு அதற்கேற்ற வருமானமும் இருக்கணும் இல்லையா? சேர்த்து வைக்கணும் சேர்த்து வைக்கணும்னு நினைச்சிருந்தா காசு வந்தால் தானே சேர்த்து வைக்க முடியும். அதற்கான வருமானம் வரக்கூடிய ஒரு நிறைவான, எதிலும் ஒரு நிலையில் சந்தோஷம் இருக்கக்கூடிய சிறப்பான சுமூகமான கணவன் மனைவி உறவு இணக்கமாக இருக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு லாபம் வரக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் அமையும். தொட்டது துலங்கக்கூடிய அற்புதமான ஒரு நல்ல நாள் இன்றைக்கு. பெரியவர்களுக்கு சிறியவர்களுக்கு ஒருத்தர் ஒரு நிலைமையில பெரியவங்களுக்கு சிறியவர்கள் உதவி பண்ணுறது, சின்ன பசங்க தான் நினைக்காம அவங்கக்கிட்ட உதவி கேட்கறதன் மூலமாக பெரியவர்களுக்கு ஒரு ஆத்ம திருப்தியும் உதவியும் கிடைக்கக்கூடிய அமைப்பு. பெரியவர்கள் இன்றைக்கு சின்ன பசங்களுக்கு அனுசரணையாக இருக்கிறது. ஒரு பேரன் பேத்திகளுக்கு தாத்தாக்கள் அனுசரணையாக இருக்கக்கூடிய தன்மை. அப்பா மகன் அம்மா மகள் உறவுகள் கூட கொஞ்சம் சண்டை போட்டுக்கிட்டு இருந்த நிலைமை. ஒரு ரெண்டாம் கட்ட அமைப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, தகவல் தொடர்பு தலைமுறை இடைவெளின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த மாதிரி உங்களுக்கு என்ன தெரியும் எனக்கு என்ன தெரியும், என்ன மீறி நீ வந்துட்டியா உன்னை மீறி நான் வந்துட்டேனா என்பது மாதிரியான ஒரு இணக்கமற்ற சூழ்நிலைகள் அத்தனையும் குடும்பத்தில் இருந்து கொண்டிருந்தது எல்லாமே அப்படியே நிறைவாக மாறக்கூடிய, ஒருவருக்கொருவர் மதிப்பு மரியாதைகள் கொடுத்து கொள்ளக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைந்திருக்கிறது. பெண் குழந்தைகளை பிரியணுமா, அவங்கள தூர இடத்துல படிக்க வைக்கணுமா, தூர இடத்துல வேலைக்கு போக வைக்கணுமா என்பது மாதிரியான குழப்பங்களில் இருந்தவர்களுக்கு நம்முடைய குழந்தைகள் மனக்கட்டுப்பாடு உள்ளவர்கள், மிகப்பெரிய ஒழுக்கமுடையவர்கள், புத்திசாலிகள், எந்த சூழ்நிலையிலையும் அவங்க தூர இடங்களில் தனியாக தன்னை தற்காத்து கொள்வார்கள் என்கின்ற ஒரு பெரிய நம்பிக்கை பெண் குழந்தைகளின் மீது பெற்றோர்களுக்கு வரக்கூடிய யோக நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு இன்றைக்கு வடக்கு நோக்கிய பயணமும் அதனால் லாபமும் வரக்கூடிய சிறப்பு நாள் ரிஷபத்திற்கு இன்றைக்கு. மிதனராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு தொழில் அமைப்புகள் எல்லாமே தேக்கமாக இருந்தது முன்னேற்றமாக வரக்கூடிய ஒரு சிறப்பான நாள். அதிலும் குறிப்பாக கற்கள் சார்ந்த தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்களுக்கு இன்றைக்கு மிகப்பெரிய நல்ல அமைப்புகள் உண்டு. ஆன்மீக பொருட்கள் உற்பத்தி செய்பவர்கள், விற்பவர்கள், இந்த குத்து விளக்கு, ஊதுபத்தி, சாம்பிராணி போன்றவைகள், ஒரு பூஜா பொருட்கள் என்று சொல்லப்படக்கூடிய மலர் பாத்திரங்கள் அல்லது கோவில் வாசல்லேயே அந்த பூஜா பொருட்கள் விற்கக்கூடிய எளிய மிதுனராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு மிகப்பெரிய பண வரவுகள் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். மிகப்பெரிய பண வரவுனா எவ்வளோங்கய்யா? ஒரு ஒரு மாதத்துக்கு தேவையான ஒரு வரவு இன்றைக்கு திடீர் தனலாபமாக வரக்கூடிய அமைப்பு. இன்றைக்கு பத்தாம் இடத்தோடு சுபத்தன்மைகள் இருக்கின்ற காரணத்தினால் மாதம் முழுவதும் என்ன சம்பாதிக்கிறேனோ அதை இன்றைக்கே சம்பாதிச்சிட்டேன், பரவாயில்லை, பரம்பொருள் எனக்கு கண்காட்டி விட்டது, கண் திறந்து விட்டது என்பது போன்ற நெகிழ்ச்சியாக பேசக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு சம்பவங்கள் நடக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் மிதுனராசிக்காரங்க எல்லாருக்குமே அமைஞ்சிருக்கு. பெண்களுக்கு ரொம்ப சந்தோஷம் இருக்கும், அது ஒன்றே போகணும் இல்லையா? கடந்த காலத்தில் எவ்வளோ எவ்வளோ சோதனைகளை அனுபவிச்சிங்களோ, நீங்கள் மட்டும்தானே குடும்பத்தையே தாங்குனீங்க. ஒரு கணவர் சரியில்லை, குழந்தைகள் சரியில்லை, இவங்க பாட்டில் இப்படி விட்டுட்டு போயிட்டாங்கன்னா குடும்பத்தை காப்பாற்றுறது நான் தானே, நானும் விட்டுட்டு போயிட்டேன்னா அந்த குடும்பம் என்ன ஆகும் என்ற ஒரு பொறுப்பான அன் அமைப்பாக இருந்து ஒரு நாற்பது ஐம்பது வயதுகளில் இருந்த மிதுனராசிக்கார பெண்கள் குடும்பத்தை தூணாக தாங்கி நின்றீர்கள் இல்லையா? அவங்க அவர்களுக்கு எல்லாத்திற்குமே நல்ல விதமான பதில்கள், வரவுகள் கிடைக்கக்கூடிய சுபமான நல்ல நாள் மிதுனத்திற்கு இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு தந்தையை பற்றிய கவலைகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு இன்றைக்கு அப்பா கிட்ட இருந்து சுப பிரிவுகள் இருக்கும். தூர இடத்துல வேலைக்கு போகிறது, தூர இடத்துல படிக்க போகிறது, ஹாஸ்டலில் இந்த பருவத்திற்கு ஏற்றாற் போல பதின் பருவத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் இன்றைக்கு தந்தையை தாயை பிரிந்து ஹாஸ்டலில் இருக்கக்கூடிய தன்மைகள், கல்லூரி பருவத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இன்றைக்கு தூர இடங்களில் போய் கல்லூரிகளில் சேரக்கூடிய அமைப்புகள் உருவாகக்கூடிய ஒரு நாளாகவும், வெளியிடங்களில் வெளிமாநிலங்களில் போய் செட்டில் ஆகணும், வெளிமாநிலத்தில் போய் வேலை செய்யணும், வெளிநாட்டில் போய் வேலை செய்யணும், பிழைக்க வேண்டும் என்பதற்காக சில பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்ற இளைய பருவத்தினருக்கு தந்தை ஒரு தயக்கத்துடன் இருந்தாலும் கூட பரவாயில்லை, குழந்தை போயிட்டு போகிறான், போய் அதை தான் சாதிச்சுட்டு தான் வரட்டுமேன்னு சொல்லிட்டு சுப பிரிவுகள் தந்தைக்கும் மகனுக்கும் மகளுக்கும் இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு.
இதே நேரத்தில் சிறியவர்களுக்கு இந்த பலன் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது வயது அறுபது வயது தாண்டியவர்களுக்கு சொந்த ஊருக்கு சொந்த நாட்டிற்கு திரும்பக்கூடிய வாய்ப்புகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சென்னையில் இருப்பவர்கள், சென்னையின் சுற்றுப்புறத்தில் இருப்பவர்கள், தென் மாவட்டத்திலிருந்து வந்தவர்கள் திரும்ப தென் மாவட்டத்திற்கே போகக்கூடிய தன்மை, குலதெய்வ தரிசனம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. சொந்த ஊரில் ஒரு வீடு வாங்கிடலாம். ஒரு நூறு சதுரடியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு வீடு கட்டிடலாம். வருஷத்துக்கு ஒரு தடவை போனாலும் சொந்த வீட்டில் போய் இருந்துட்டு வந்தோம்னு ஒரு இது இருக்கட்டும்ன்ற மாதிரி சொந்த ஊரில் வீடு கட்டணும், நிலம் வாங்க வேண்டும் என்பது போன்ற எண்ணங்களில் முயற்சிகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த எண்ணம் பலிக்கக்கூடிய, அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கக்கூடிய, அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. வேறு மாதிரியாக நினைத்து அது இன்னொரு மாதிரியாக நடக்கக்கூடிய, சிலர் நமக்கு எண்ணத்திற்கு மாறாக முரண்படுவார்களோ என்கின்ற நிலைமையில இவர்கிட்ட உஷாராக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாமே ஒரு மாதிரியாக மாறி, பரவாயில்லையே இவர்கிட்ட தானே உஷாராக இருக்கணும்னு நினச்சோம், இவரே வழியே வந்து நமக்கு ஆதரவாக செயல்படுகிறாரே என்பது மாதிரியான இன்ப அதிர்ச்சி சம்பவங்கள் இன்றைக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய மிகச்சிறந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. வலிமையாக ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா நான்கு கிரகங்கள் உங்களுக்கு யோகத்தை செய்யக்கூடியவை. சூரியன், சந்திரன் ஒரு ஒரு நிலையில குரு பகவான், அடுத்ததாக கடைசி அமைப்பாக புதனை கூட நீங்க சேர்த்துக்கலாம். ரெண்டு பதினொன்றாம் அதிபதியாக இருப்பார் இல்லையா? இந்த மாதிரியான நல்லதுகளை செய்யக்கூடிய கிரகங்கள் செவ்வாய் உள்ளிட்ட அத்தனையுமே இன்றைக்கு சிறப்பான நன்மைகளை செய்யக்கூடிய நன்மையில சிம்மராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. ஆகவே கோச்சாரம் இன்றைக்கு கை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில் இருப்பதால் ஜனனகால தசாபுக்தி அமைப்புகள் ஒரு மாதிரியாக இருப்பவர்களுக்கு கூட மிகப்பெரிய கஷ்டங்கள் எதுவும் வந்துவிடாத ஒரு நல்ல நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. பாத்திரம் சார்ந்த, உலோகம் சார்ந்த தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள், எவர் சில்வர் பாத்திர கடை வச்சிருக்கிறேன் அல்லது வீடு வீடாக சென்று ஒரு மாதிரியான அந்த பாத்திர அமைப்புகளை போட்டு எடுத்து விட்டு வரக்கூடிய எளில் எளிய தொழில் செய்கிறேன் என்பவர்களுக்கு எல்லாத்திற்குமே இன்றைக்கு தன லாபங்கள் வரக்கூடிய, பண வரவுகள் வரக்கூடிய, ஒரு நிலைத்த வருமானம் வரக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்று. கன்னிராசிக்காரர்களுக்கு உறவுகள் கை கொடுக்கக்கூடிய சிறப்பான நாள், காதல் வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். பெண்களுக்கு இன்றைக்கு ஆண்கள் அடங்கி நடப்பார்கள். ஒரு நிலையில ஆண் நண்பர்களாக இருக்கட்டும் அல்லது கணவர்களாக இருக்கட்டும், இன்றைக்கு நீங்கள் அவங்கள வேலை வாங்க முடியும். கன்னிராசிக்கார பெண் இன்றைக்கு தன்னுடைய புத்திசாலித்தனத்தை முழுக்க முழுக்க அடுத்தவர்களுக்கு நிரூபித்து காட்டக்கூடிய சிறப்பு நாளாக இந்த நாள் அமையும். ஆணுக்கு பெண் எந்த விதத்திலும் சளைத்தவள் அல்ல அப்படிங்கிறது இல்லை, ஆணை விட இன்றைக்கு மேம்பட்டவள். முப்பது வருஷத்துக்கு முன்னாடி தான் ஆணுக்கு பெண் சளைத்தவள் அல்ல, ஆணுக்கு பெண் இணை என்கின்ற ஒரு வாதம் சொல்லப்பட்டது. இன்னைக்கு உண்மையிலேயே பார்த்தா ஆணை விட பெண்ணு தான் அதிகமாக நல்லா இருக்கிறீங்க. ஆண் தான் பெண்ணை விட அதிகமாக சம்பாதிக்கிறீர்கள், அதிக உழைப்பை உழைக்கிறீர்கள், நேர்மையாக இருக்கிறீர்கள், துடிப்பாக இருக்கிறீர்கள், ஆணுடைய அத்தனை அமைப்புகளையும் அபகரித்துக் கொள்கிறீர்கள் என்பதை பெண்கள் நிரூபிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. பெண்களுக்கான ஒரு சிறப்பு நாள் அப்படின்னு நான் இதை கன்னிராசிக்காரர்களுக்கு சொல்வேன். ஐயா, பெண்களுக்கு மட்டுமே சொல்றீங்களே, ஆண்களுக்கு எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில இணக்கமான உறவுகள் இன்றைக்கு ஆண் பெண் அமைப்புகளில் ஆண்களுக்கு ஏற்படும். போனால் போகிறது போ, உங்களை பார்த்து நான் ஏதோ ஒன்று உங்களுக்கு தருகிறேன் என்பது போன்ற தோழிகள், அக்கா தங்கை போன்ற பெண் உறவுகளின் மூலமாக ஆண்கள் நன்மையை அடையக்கூடிய ஒரு உயரிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு இன்றைக்கு கூட்டு முயற்சிகள் பலிக்கும். ஒரு நண்பரோடு சேர்ந்து ஏதாவது ஒன்றை செய்வது, கூட்டல அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல கூட்டு முயற்சிகளில் ஒன்றை செய்து அதன் மூலமாக சாதிப்புகள் ஏற்படக்கூடிய நல்ல நாள் கன்னிக்கு இன்று. துலாம் ராசிக்காரர்களுக்கு போட்டிகள் விலகக்கூடிய அற்புதமான நல்ல நாள். எதிர்ப்பு தானாகவே விலகிவிடக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சண்டை போட்டால் தானே எதிரி விலகணும், இல்லை சண்டை போட்டால் தானே எதிரி தோற்று போகணும். எதிரியே நம்முடைய திறமை அத்தனையும் பார்த்துவிட்டு ஒதுங்கி போகிறது ஒரு பெரிய பிரச்சனை இல்லாமல் போயிடும் இல்லையா? அந்த மாதிரியாக கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தமின்றி எதுவும் இல்லாமல் எதிரி நம்மை விட்டு ஒதுங்கி போகக்கூடிய நல்ல நாளாக, நம்முடைய திறமைகளை பார்த்து மற்றவர்கள் அங்கீகாரம் செய்யக்கூடிய அடங்கி போகின்ற நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பட்டம் பதவி போன்றவைகளை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்றைக்கு நிறைவான பலன்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். பிஹெச்டி போன்ற உயர் படிப்புகளை படிப்பதற்கு தடைகள் இருக்கின்றன. அல்லது மூணு வருஷம் படிப்பை என்ன இழுத்துக்கிட்டே இருக்கேன், அஞ்சு வருஷம் படிப்பை என்ன இழுத்துக்கிட்டே இருக்கிறேன், போன வருஷமே முடிய வேண்டியது மூணு வருஷமே முடிய வேண்டியது, இப்படி இல்லை அப்படி இல்லை, அவர் வரல இவர் வரல, இந்த மாதிரியான கல்வி தடை இருந்து கொண்டிருக்கின்ற துலாம் ராசிக்காரர்கள் அனைவருக்குமே இன்னும் மூன்று மாதத்திற்குள் அல்லது இந்த வருடத்திற்குள்ளேயே முழுமையாக நிறைவாக அந்த கல்வியை முடித்துவிட்டு பட்டம் பெறுவதற்கான அத்தனை நிறை வாய்ப்புகளும் வரக்கூடிய ஆரம்ப இந்த வாரத்திலேயே எல்லாம் வந்துவிடக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. கடன் சார்ந்த விஷயங்கள் அறுபது வயது கடந்தவர்களுக்கு விலகக்கூடிய யோக நாள் இன்றைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுடைய திறமைகள் வெளிச்சம் போட்டு காட்டப்படக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மேற்கு திசை லாபங்கள் கிடைக்கக்கூடிய யோக நாள். மேற்கிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் நன்றாக இருக்கும். அதை போலவே இன்னும் ஒன்று சொல்லப்போனால் உங்களுடைய மனசே இன்றைக்கு ஒரு புத்துணர்ச்சியோடு இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. லாபங்கள் அதிகம் இருக்கும். அண்ணன் தம்பி உறவுகள் அதிகமாக இருக்கும். வியாபாரிகள் எல்லாருக்குமே இன்றைக்கு ஒரு நிம்மதி இருக்கும். எதிரில் வந்து ஒரு போட்டிக்காரர் வந்து வேண்டுமென்றே விலை குறைத்து வைத்து வித்து என்னை வந்து ஒரு நிலையில இப்படியும் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தள்ளி இருக்கிறார், இவர் எப்போது ஒளிவார் என்கின்ற எண்ணங்கள் எல்லாமே அப்படியே பலிக்கக்கூடிய தன்மை. நாம் நியாயமாகத்தான் நடக்கிறோம், எதிராளி தான் அநியாயமாக செய்கிறார் என்பதை பிறருக்கு உணர்த்தக்கூடிய வகையில் அனைத்தும் விலகக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. அதிர்ஷ்டம் இல்லை என்று நினைத்துக் கொண்டிருப்பவர்களுக்கு கூட அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரக்கூடிய அமைப்பு, புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இன்றைக்கு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இருக்கு. கல்யாணம் ஆகி மூணு வருஷம் ஆச்சு, நாலு வருஷம் ஆச்சு, அஞ்சாறு வருஷம் கூட ஆயிடுச்சு. இன்னும் ஒரு தம்பதிகளாக இருந்தாலும் கூட இன்றைக்கு தாய் தந்தை ஆக முடியவில்லை என்கின்ற அமைப்பில் இருப்பவர்களுக்கு நல்ல மருந்துகள், நல்ல மருத்துவம் அடையாளம் காட்டப்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக. சாதாரணம் தான், சின்ன சின்ன விட்டமின் மாத்திரை சாப்பிட்டீங்கன்னாலே போதும், ரெண்டு பேருக்கும் ஒன்றும் உடல் குறை எதுவுமே இல்லை என்பதை போன்ற மருத்துவ முடிவுகள் இந்த வாரத்திலே வரக்கூடிய நாள். இன்றைக்கு அந்த மருத்துவ பயிற்சி பரிசோதனை போன்றவைகளை, மருத்துவரை அணுகுவதை போன்றவைகளை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் அந்த அத்தனை குழந்தை பாக்கிய அமைப்புகளும் சரிவர செயல்படக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு.
தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு தாய் மகன் மகள் உறவு சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. தூரத்தில் இருக்கின்ற அம்மாவை போய் இன்றைக்கு பார்த்து தரிசித்து விட்டு அம்மாவுடைய குறைகள் என்னன்றதை கேட்டு வர முடியக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமையும். அம்மா பொண்ணு உறவுகளில் கூட இருந்து வந்து சில கருத்து வேறுபாடுகள் விலகக்கூடிய தன்மை. கணவரை பற்றி அம்மா இப்படி நினைக்கிறாரு அல்லது அம்மா பேச்சை கேட்குறோன்னு சொல்லிட்டு கணவர் சொல்றாருன்னு இருதலை குள்ளி எறும்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பக்கம் அம்மாவை விட்டு கொடுக்க முடியாமல் அந்த பக்கம் கணவரை விட்டு கொடுக்க முடியாமல், அதையே ஆண்களுக்கு சொல்றதா இருந்தால் அம்மாவையும் தாயையும் தாரத்தையும் எப்படி பேலன்ஸ் பண்ணுறது என்பது தான் ஒரு ஆணுடைய சாமர்த்தியம் என்பதுதான் உலக விதி. எல்லா ஆண்களுக்குமே இந்த குறைகள் கண்டிப்பாக உண்டு. அம்மாவையும் விட்டு கொடுக்கக்கூடாது, தாரத்தையும் விட்டு கொடுக்கக்கூடாது என்கின்ற ஒரு அமைப்பில் இவர்கள் இருவரையும் எப்படி சமப்படுத்தி பார்ப்பது அல்லது சமப்படுத்தி எப்படி இருக்க வைப்பது என்பதில் தலையை பீத்து கொண்டு இருக்கக்கூடிய உறவு நிலைகள் அத்தனையிலையும் இன்னைக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு விடிவுகள் வரும். எல்லா நிலைமைகள்லையும் அம்மாவும் தா மகளும் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மைகள் இன்றைக்கு உண்டு. மாமியார் மருமகள் உறவுகளில் கூட நல்ல விதமான பலன்கள் மாற்றங்கள் இருக்கக்கூடிய சிறப்பு நாள் இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு உறவுகள் கை கொடுக்கக்கூடிய நல்ல நாள், உரிமைகள் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பு நாள். நீங்கள் எது எது வேணும்னு நினைச்சிருந்தீங்களோ அதிலெல்லாம் தட்டி போயிருந்த அத்தனையும் சில பல வெகுமதி மரியாதைகள் எல்லாம் இப்போது சொந்த ஊராக இருக்கட்டும், தொழில் பண்ணுற இடமாக இருக்கட்டும், உங்களை பார்த்து பயந்து ச டக்குன்னு பக்கத்தில் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். ஒரு மூணு வருஷமாகவே பேர் கெட்டு போச்சுன்னு இருந்தவங்களுக்கெல்லாம் பேர் உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக நெருப்பு சார்ந்த தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள், ஃபேக்ட்ரி வச்சிருக்கிறவங்க, மில்லு வச்சிருக்கிறவங்க, பேக்கரி கடை போன்ற உணவுப் பொருட்கள் தயாரிக்கக்கூடிய ப கடைகள், ஹோட்டல்கள் வைத்திருப்பவர்கள் அனைவருக்குமே கடந்த காலத்தில் இருந்து வந்த நஷ்டங்கள், விரயங்கள் அத்தனையும் விலகக்கூடிய அமைப்பு. இனிமே தொழில் வந்து சிறப்பாக நடக்கும். யாரையும் நம்ப தேவையில்லை, நம்மளே நின்று கடையை பார்த்துக்கலாம், வியாபாரத்தை பார்த்துக்கலாம், தொழிலை பார்த்துக்கலாம் என்கின்ற அமைப்பு. உதவியாளர்கள் சரியாக அமையக்கூடிய அமைப்பு. சம்பளம் கொடுத்தா கூட இப்போ வேலைக்காரங்க சரியாக கிடைக்க மாட்டேன்றாங்களே, அந்த மாதிரியான நிலையில் ஒரு உண்மையான அக்கறை உள்ள வேலைக்காரர்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு என மகர ராசிக்காரர்களுடைய துக்கங்கள், சோகங்கள் எல்லாமே அப்படியே விலகிவிட்ட நல்ல சூழ்நிலைகள் உருவாகக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக அமைந்திருக்கிறது மகரத்தினர் எல்லோருக்கும் இன்று. கும்பராசிக்காரர்களுக்கு பணம் கிடைக்கக்கூடிய சிறப்பு நாளுங்க இன்னைக்கு. ரொம்ப நாளாக காசை கண்ணில் பார்க்கலேன்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே இன்றைக்கு ஓரளவுக்கு பண வரவு கண்டிப்பாக இருக்கும். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் மாத வாடகை கட்ட முடியல, இஎம்ஐயே கட்ட முடியல, தெரியாத்தனமாக வீடு வாங்கிட்டேன், பைக்கு வாங்கிட்டேன், இப்படிப்பட்ட ஒரு சிக்கல் வரும்னு நினைக்கவே இல்லை. டக்குன்னு வேலை போயிடும்னு நினைக்கல, நானே வேலையை விட்டுருவேன்னு நினைக்கல, தொழில் இப்படி முடங்கி போயிடும்னு நினைக்கல. ஒரு இடத்துல பாருங்கள், நல்ல ஹைவேஸில் கடை வச்சேன், திடீர்னு அந்த ரோடு எடுக்கிறாங்க அல்லது அந்த பில்டிங் இடிபடுது. என்னை அறியாமல் நான் எந்த விதமான தப்பும் செய்யாமல் இயற்கையும் சூழலும் எனக்கு எதிராக இருந்து அதன் மூலமாக வருமானமே இல்லாமல் போச்சுங்க. பொண்டாட்டி பிள்ளையை காப்பாற்றுறது எப்படிங்க? இந்த மாதிரியான மன அழுத்தங்கள் இருக்கக்கூடிய அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் வருமானம் இனிமேல் ஓரளவிற்கு வரும். வீட்டு வாடகை கட்டுறதுக்கோ வீட்டு டியூ கட்டுறதுக்கோ அவஸ்தைப்பட வேண்டாம் அப்படிங்கிற சில பல வருமான வழிகள் அடையாளம் காட்டப்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். சொல் பலிக்கும். கடன் இன்னைக்கு வாங்கினா அன்னைக்கு கடனை கொடுக்கக்கூடிய அளவிற்கு, பாதியாவது அந்த பணத்தை கொடுக்கக்கூடிய அளவிற்கு ரொம்ப பெரிய பெயரை கெடுத்து கொள்ளாமல் ஒரு நிலையில் இழந்த பெயரை மீட்டெடுக்கக்கூடிய நல்ல நாள் கும்பத்தினர் எல்லோருக்கும் இன்று. மீனராசிக்காரர்களுக்கு நல்ல உள்ளமும் உடலும் உற்சாகமாக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு மனைவி பேரில் ஒரு மிகப்பெரிய மரியாதையும் நம்பிக்கையும் வரும். என்ன இருந்தாலும் மனைவியின் பேச்சை கேட்டாலே இந்த குடும்பம் சரியாக போய்விடும் என்கின்ற மீனராசிக்கார ஆண்கள் அனைவருக்குமே மனைவியின் மகத்துவம் தெரியக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு இன்றைக்கு அலுவலகங்களில் ஒரு நல்ல சூழ்நிலைகள் ஏற்படும். மேலதிகாரி இதுவரைக்கும் உங்களை ஒரு மாதிரி கண்டும் காணாத மாதிரி இருந்த ஒரு அமைப்பு இன்றைக்கு தலைகீழாக மாறி நீங்கள் இருந்தால்தான் அவருக்கு கைகால் ஓடும் என்கின்ற அளவிற்கு அவருக்கு நெருக்கமாக போகக்கூடிய சில வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. பெண்களுக்கு ஆண்களால் வரக்கூடிய அலுவலக நெருக்கடிகள் அனைத்தும் அப்படியே சாதகமாக தீரக்கூடிய நல்ல நாள். முடிவெடுக்கக்கூடிய அமைப்பு. பெண்களுக்கு இன்றைக்கு தைரியம் வரும். ஏன் இப்படி நீங்கள் செய்கிறீங்க, நான் ஒன்றும் சரியாகத்தான் இருக்கிறேன், தவறுகள் செய்யலை, என்ன இருந்தாலும் நீங்கள் அதிகாரியாக இருந்தாலும் சரி ஒரு வரம்பு என்கின்ற ஒன்று இருக்கிறது, இந்த வரம்பை மீறி வந்தீர்களே ஆனால் சரியாக வராது என்பது போன்ற பட்டு பட்டென்று அப்படியே முகத்தில் அடித்தாற் போல நேர்மையாக சில விஷயங்களை சொல்லிவிடக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் மீனராசிக்கார பெண்கள் அனைவருக்கும் அமையக்கூடிய எல்லா நிலைகளிலும் உற்சாகம் இருக்கக்கூடிய சிறப்பு நாள் இன்றைக்கு. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய sunlife தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கக்கூடிய பார்வை சம்பந்தப்பட்ட ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, ஐயா நேற்று குரு பார்வை கோடி நன்மை அப்படிங்கிறத பார்த்துட்டோம் இல்லையா? சனி பார்வை உண்மையிலேயே கொடியதா? சனி பார்வை சர்வநாசம் அப்படின்னு சொல்றாங்களே, அந்த அளவுக்கு நாசப்படுத்தக்கூடிய அளவிற்கு சனியின் பார்வை இருக்கிறதா? ஒரு துளியோண்டு கூட கொஞ்சோண்டு கூட ஏதாவது நல்ல பார்வை நல்ல அம்சங்கள் சனியின் பார்வையில் இருக்கா என்கின்ற மாதிரியான ஒரு நீண்ட விளக்கம் கேட்கப்பட்டிருக்கிறது. உண்மையை சொல்லப்போனால் நல்லவன் எப்பொழுதும் நல்லவன், தீயவன் எப்போதும் தீயவன். சில பல அமைப்புகளில் இரக்கமின்றி சில நிலைகள் ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதிகாரம் உள்ளவன் அரசன் சூரியன், அரசனுக்கு அடுத்து தளபதியாக இருக்கக்கூடியவன் செவ்வாய் என்கின்ற ஒன்று, மந்திரியாக இருக்கக்கூடியவன் குரு, மதியூகியாக ஆலோசகராக சொல்லக்கூடியவன் புதன், இணையாக இருக்கக்கூடியவன் துணையாக இருக்கக்கூடியவன் தம்பதி சமேதராக இருக்கக்கூடியவன் சுக்கிரன். இது போன்ற அத்தனை அமைப்புகளும் ஒவ்வொரு கிரக அமைப்புகளையும் தனித்தனியாக சொல்லப்பட்ட நிலையில ஒரு மாதிரியாக நபும்சகன் என்று சொல்லப்படக்கூடிய நம்பத்தகாத கிரகமாகவே இங்கே சனி என்பவனை சொல்லியிருக்கிறார்கள். சாட்டன் என்கின்ற ஒரு ஆங்கில வார்த்தைக்கே சைத்தான் என்கின்ற ஒரு அர்த்தம் தான் உண்மையிலே அர்த்தம். அதாவது ஒரு பாப கிரகம், எல்லாவற்றிலும் ஒரு நிலையில துயரங்களை துன்பங்களை துக்கங்களை கொடுக்கக்கூடிய நிலையாக இந்த சனி பகவான் இருக்கிறார். அதே நேரத்தில் இந்த சனி குருவோடு இணைந்து சுக்கிரனோடு இணைந்து வளர்பிறை சந்திரனோடு இணைந்து சுபத்துவமாக இருக்கின்ற போது அப்படியே தலைகீழ் நிலையாக நல்ல ஆன்மீகத்தை கொடுப்பார். அப்ப எப்ப அவருடைய பார்வை கொடியதாக இருக்கும், எப்போது அவருடைய பார்வை மட்டுப்பட்டதாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி இயல்பாக ஆட்சி உச்சம் போன்ற அமைப்புகள் அல்லது தனியாக யாருடைய பார்வையும் தொடர்பையும் பெற்றிருக்காமல் இயல்பாக இருக்கக்கூடிய நிலைமையில, அல்லது பகை நீச்சம் கிரகணம் போன்ற கடுமையான பாபத்துவ அமைப்புகளில் அவர் இருந்து ஒரு கிரகத்தை பார்க்கும்போது அங்கே கடுமையான பார்வையாக இருக்கும். அந்த கிரகத்தை முழுக்க அவர் வந்து செயலற்று போகக்கூடியதாக செய்து விடுவார். மேசத்தில் ராகுவோடு இருக்கிறார், செவ்வாயோடு இருக்கிறார்னு வச்சுக்குவோம். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் செவ்வாயோடு ராகுவோடு அவர் சேருவது, தேய்பிறை சந்திரன் என்று சொல்லப்படக்கூடிய அமாவாசை சந்திரனோடு அவர் சேருவது கடுமையான பாபத்துவ அமைப்புகளாக இருக்கும். அப்ப சனி செவ்வாயோடு சேர்ந்து சூரியனோடு சேர்ந்து அஸ்தமனமாகி சூரியனால் பார்க்கப்பட்டு ராகுவோடு இணைந்து அமாவாசை சந்திரனோடு இணைந்து பார்க்கப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சூழல்களில் மட்டுமே அவருடைய பார்வை மிக கர்ண கொடூரமாக ஆகிவிடும். ஒரு தீயவன் ஒரு கெட்ட பழக்க வழக்கத்தையும் வைத்திருக்கிறான் என்று வைத்துக் கொள்வோம். அந்த பழக்க வழக்கத்திற்கு அவன் அடிமையாகி இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை நம்ம போய் அவங்ககிட்ட பக்கத்திலே பேச முடியாது. இயல்பாகவே அவர் கெட்டவர், இந்த நேரத்தில் அவர் இந்த பழக்கத்தை வேற வச்சிருக்கிறாருப்பா, இன்னைக்கு போய் ராத்திரி ஆறு மணிக்கு ராத்திரியில் போய் அவரை பார்க்காத, சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே அவர் போய் பார்க்காத, அவர் நிதானத்தில் இருக்க மாட்டார் என்பது போன்ற சில விஷயங்களை நம்ம சொல்லுவோம் இல்லையா? இந்த மாதிரி இயல்பாக இருக்கக்கூடிய சனி ஒரு நேரத்தில் தீயவர்களோடு என்று தீயவர்கள்னு சொல்லப்படக்கூடிய ராகுவோடோ அவருக்கு பிடிக்காத செவ்வாயோடோ அமாவாசை சந்திரனோட சேர்ந்துட்டார்னா அவர் பார்க்கின்ற பார்வை கர்ணகடூரமாக இருக்கும். ஆனால் அதை தவிர்த்து இப்போ நீங்கள் கேட்டீங்களே, உண்மையாகவே சனி பார்வை கொடியது தானா அப்படின்னா கொஞ்சமாவது நல்லதை செய்ய வேண்டாம், அவர் கெடுதலை செய்யாமல் இருப்பது. சில பேர் நல்லதை செய்யறதுக்குன்னே பிறந்தவங்க இல்லை, ஆனால் அவங்க நல்லதை செய்யாமல் கெடுதலையும் செய்யாமல் கைகள் கட்டி போட்டப்பட்ட நிலையில், தூக்கமான நிலைகளில், செயலற்ற நிலைகளில் இருந்தால் அவங்க கெட்ட அவங்க வந்து கெட்ட பலன்களை செய்ய முடியாது இல்லையா? இந்த மாதிரியான சூழல்களை நீங்கள் பார்த்தீர்களே ஆனால் சனி சுபத்துவம் என்று சொல்லப்படக்கூடிய குருவோடு இணைந்து குருவால் பார்க்கப்பட்டு, சுக்கிரனோடு இணைந்து சுக்கிரனால் பார்க்கப்பட்டு, வளர்பிறை சந்திரனோடு இணைந்து அல்லது பௌர்ணமி சந்திரனால் பார்க்கப்பட்டு இருக்கக்கூடிய நல்ல சூழல்களில் மட்டும் அவருடைய பார்வை கொடுக்காது என்றாலும் கெடுக்காத இருக்கக்கூடிய சூழல்களில் கண்டிப்பாக இருக்கும். கிணத்துல போட்ட கல் மாதிரி ஒரு மத்தியம அமைப்புகளை அவர் கெடுக்கவே கெடுக்காத சில சூழல்களை கண்டிப்பாக அமைவார். ஆகவே சனி பார்வை கொடியது, சனி பார்வை சர்வநாசம். ஆனால் சுபத்துவமாக இருக்கின்ற நிலைமையில அது கெடுக்காத ஒரு தன்மையாக, மத்தியம பலனாக, எதையுமே செய்ய முடியாமல் கெடுப்பதையும் தவிர்க்க வேண்டிய ஒரு பலனாக அமையும் என்பதுதான் உண்மை. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.